அல்லாஹ் தீயோர்களை பற்றி பேசுகிறான். சூரா அல் பக்கரா 6வது வசனத்தில், 6வது அத்தியாயத்தில் அல்லாஹ் பேசுகிறான். இன்னல்லதீன கஃபரு சவாஉன் அலைஹிம் அஅன்தர்தஹும் அம் லம் துன்திர்ஹும் லா யுமினூன். நிச்சயமாக ஏக இறையை ஏற்க மறுக்கின்றவர்களை நீர் எச்சரிப்பதும் எச்சரிக்காமல் இருப்பதும் ஒன்றுதான், அவர்கள் நம்பிக்கை கொள்ளப் போவதில்லை என அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். இதுவரை இறையச்சமுடையோர் முத்தகீன் குறித்து எடுத்துரைத்து வந்த இறைவன் இந்த வசனத்தில் அடுத்த வசனத்திலும் இறை மறுப்பாளர்கள் தொடர்பாக குறிப்பிடுகின்றான். பொதுவாக ஒரு விஷயத்தை கூறிவிட்டு அதன் எதிர்மறையை அடுத்து கூறுவது குர்ஆனின் மரபாகும். அதற்கேற்ப முதலாவதாக இறை நம்பிக்கையாளர்களை பற்றி பேசிவிட்டு இறை மறுப்பாளர்களை பற்றி இரண்டாவதாக அல்லாஹ் இங்கே பேசுகிறான். இறைவன் நபியே, இறை மறுப்பில் ஊறி திளைத்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் அறிவுரை கூறினாலும் மறுமையை பற்றி எச்சரிக்கை விடுத்தாலும் அவர்கள் மாறப்போவதில்லை. அவர்களின் உள்ளங்களில் முத்திரையிடப்பட்டு விட்டது. ஆகவே அவர்களை நல்வழியில், அதாவது அவர்களை நீங்கள் நல்வழிப்படுத்த முடியவில்லை என்ற நீங்கள் துக்கப்பட வேண்டாம் என எங்கள் இறைவன் தன் நபிக்கு ஆறுதல் கூறுகிறான். அதாவது நபியே, உண்மையை மூடி மறைத்து அதை உணர மறுப்பவர்களுக்கு நீங்கள் அறிவுரை கூறி எச்சரிக்கை செய்வதும் எச்சரிக்கை செய்யாமல் இருப்பதும் அவர்களை பொறுத்தவரை ஒன்றுதான். உங்களிடமிருந்து அவர்களுக்கு கிடைத்துள்ளவற்றை அவர்கள் நம்ப போவதில்லை. மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், எவர் மீது அவர்கள் பாவிகள்தான் என்ற உம்முடைய இறைவனின் வாக்கு பலித்து விட்டதோ அவர்கள் நம்பிக்கை கொள்ளவே மாட்டார்கள். வதைக்கும் வேதனையை அவர்கள் நேரடியாக காணும் வரை, எதுவரை அவர்கள் வதைக்கும் வேதனையை கண்கூடாக காணும் வரை அவரிடம் எத்தனை சான்றுகள் வந்தாலும் சரி என குர்ஆனிலே பிறிதொரு இடத்தில் அல்லாஹ் கூறுகிறான். அதாவது யாருக்கு அல்லாஹ் நற்பேரற்ற நிலையை எழுதிவிட்டானோ, அதாவது நல்ல பாக்கியம் இல்லாத ஒரு நிலையை எழுதிவிட்டானோ அவருக்கு நற்பேறு நல்லது என்பது வழங்குபவரும் யாரும் இல்லை. அல்லாஹ் தவறிய வழியில் யாரை விட்டுவிடுகின்றானோ அவரை நல்வழிப்படுத்துபவரும் எவரும் இல்லை. எனவே நபியே, நீங்கள் அவர்களுக்காக கவலைப்பட்டு உங்களை நீங்களே வருத்தி கொள்ள வேண்டாம். அவர்களுக்காக இறைச்செய்தியை தெரிவித்து விடுங்கள், அதுபோதும். அதற்கு செவி சாய்ப்போர் நிறைவான பிரதிபலன் வழங்கப் பெறுவார்கள். அதை புறக்கணிப்பவர்கள் குறித்து நிச்சயமாக உமக்கு எந்த கவலையும் வேண்டாம். ஏனென்றால் இறை செய்தியை அவரிடம் சேர்ப்பதுதான் உமது கடமை. அவரிடம் கணக்கு வாங்குவதோ நமது பணியாகும் என குர்ஆனிலே பெருவிடத்தில் அல்லாஹ் கூறுகிறான். இந்த வசனம், அதாவது 6வது அத்தியாயத்துடைய தொடர்பாக இப்னு அப்பாஸ் அலி அல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள். அதை படித்த அந்த வசனம் சம்பந்தமாக, ஆயத்து சம்பந்தமாக, மக்கள் அனைவரும் இறை நம்பிக்கை கொண்டு தமது நல்வழியை பின்பற்றி வாழ வேண்டும் என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிதும் விரும்பினார்கள். இந்நிலையில்தான் அவர்களுக்கு அல்லாஹ் நாம் யாருக்கு நற்பேற்றை அவரது பிறப்பிற்கு முன்னரே விதித்திட்டமோ அவரை தவிர வேறு எவரும் நம்பிக்கை கொள்வதில்லை. யாருக்கு நற்பேரற்ற நிலையை விதித்து விட்டோமோ அவரை தவிர வேறு யாரும் வழி தவறி விடுவதில்லை என்று அறிவித்தான். இந்த வசனத்தின் இறுதியில் உள்ள அவர்கள் இறை நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள் என்னும் தொடர் முந்தைய தொடரை உறுதிப்படுத்துகிறது. அதாவது நீங்கள் அவர்களுக்கு எச்சரிக்கை செய்தாலும் எச்சரிக்கை செய்யாவிட்டாலும் அவர்கள் மறுப்பாளர்களாகவே இருக்கிறார்கள் என அல்லாஹ் கூறுகிறான். அப்போ கண்ணியமானவர்களே பாருங்க, அப்போ அல்லாஹ் என்ன செய்யறான், விதிச்சிடறான் சிலருடைய இந்த விஷயங்களை, யார் நேர்வழி பெறுவார்கள், யார் நேர்வழி பெற மாட்டார்கள். வல்ல அல்லாஹ் நமக்கு நேர்வழி பெற்ற கூட்டத்தில் நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. இதில் எதை படிக்கின்றோமோ அல்லாஹ் நேர்வழி நல்லடியார்கள் என்று எதையெல்லாம் அல்லாஹ் குறிப்பிடுகின்றானோ அந்த நலவையெல்லாம் பின்பற்றக்கூடிய நல்லடியார்களாக நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சில நாளைக்கு அடுத்த ஆயத்தை பார்க்கலாம். ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம், அல்லாஹ் சிலருடைய வல அப்சாரிஹிம் கிஷாவத்துன் வலஹும் அதாபுன், சிலருடைய காதுகள் உள்ளங்கள் எல்லாம் அல்லாஹ் முத்திரையிட்டுருவானா. அப்படிப்பட்ட நபர்கள் யார் என்பதுடைய ஆயத்து வருது. அதோடைய விளக்கம் ஒரு 2 பக்கத்து இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அந்த பாடத்தை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.